ஹர நம பார்வதீபதஜே. ஹர ஹர மகாதேவ. Shri Haraye Namaha. பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை மாசி மாத பிறப்பு தர்ப்பணம். தர்ப்பணத்திற்கு தேவையான பொருட்கள்: பஞ்சபாத்திரம், சும்புல தீர்த்தம், தாம்பாளம், ஒரு கிண்ணத்தில் அக்ஷதை, ஒரு கிண்ணத்தில் எள்ளு, 2 சில்லற காயின்ஸ், கொஞ்சம் துளசி, பவித்திரம், கூர்ச்சம், கட்டதர்பை இதெல்லாம் எடுத்து வச்சுண்டு கிழக்க பார்த்து உக்காந்துட்டு ஆச்சமனம் பண்ணணும். அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. ஆச்சமனம் பண்ணின பிறகு இந்த பவித்திரத்தை மோதிர விரலில் போட்டுக்கணும். பவித்திரம் திருத்துவா ஒரு 2 கட்டத்தர்பையை காலங்கீழ போட்டுக்கணும். தர்பேஷ்வாசீனஹா. கை அலம்பிக்கணும். அபஉபஸ்பிருஷ்யா. 2 கட்டத்தர்பையை பவித்திரத்தோடு சேர்த்து மடக்கிக்கணும். தர்பாந்தாரயமானஹா. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. பிராணாயாமம் பண்ணணும். ஓம் பூஹ பூர்புவசுவரோம். பிராணாயாமம் பண்ணி முடித்த பிறகு சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்ய அப்யந்தரஹ சுச்சிஹ மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ व्यपोहति न संशयः। श्रीराम राम राम। तिथिर्विष्णुः तथा वारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणं चैव सर्वं विष्णुमयं जगत्। श्रीगोविन्द गोविन्द गोविन्द। अद्य श्री भगवतः महापुरुषस्य विष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे शकाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवाति षष्टि संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे हेमन्तऋतौ मकरमासे शुक्लपक्षे पौर्णमास्यां पुण्यतिथौ वासरः सौम्यवासर युक्तायाम् आश्लेषा नक्षत्र युक्तायां विष्णुयोग विष्णुकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां பௌர்ணமாஸ்யாம் புண்ணியதிதௌ. பூணில் இடம் பண்ணிக்கணும். அப்பாவோட கோத்திரத்தை சொல்லணும். கோத்ராணாம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா அவ 3 பேர் பேர் சொல்லணும். சர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பிதிருபிதாமக பிரபிதாமகானாம். இப்போ அம்மாவளி கோத்திரம் சொல்லணும். அம்மாவோட அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா அவா 3 பேர். அம்மாவோட அம்மா, பாட்டி, கொள்ளு பாட்டி அவா 3 பேர் சொல்லணும். சர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் சபத்னீக மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ரூணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் விஷ்ணுபதி சம்யக கும்பரவி சங்கரமணஸ்ராத்தம் இரண்யரூபேண கரிஷ்யே. ததங்கம் திலதர்ப்பணம் கரிஷ்யே. கையில் இருக்கிற கட்டதர்ப்பையை ஓரமாக போட்டுடுங்கோ. பூணில் சரியாக போட்டுக்கோங்கோ. ஜலம் தொட்டு கையை தொடச்சிக்கோங்கோ. பூணில் இடம் பண்ணிக்கோங்கோ. இந்த 2 சில்லற காயின் துளசியை கையில் வச்சுக்கோங்கோ. கொஞ்சம் தீர்த்தம் விட்டுக்கோங்க கையில். இரண்யகர்ப்ப கர்ப்பஸ்தம் ஏமபீஜம் விபாவசோஹோ அனந்த புண்ணியபலதம் அதசாந்திம் பிரயச்ச மே விஷ்ணுபதி சம்யக இரண்யரூப கும்பரவி சங்கிரமண ஸ்ராத்தே வர்க்கத்வய பித்ரூணாம் திருப்தியர்த்தம் இதம் ஹிரண்யம் துளசீதலம் பிராமணேப்யஹ சம்பிரததே. இந்த கையில் இருக்கிற காயின் துளசியை கீழே மறித்து விட்டுடுங்கோ. உங்களுக்கு முன்னாடி தர்ப்பணம் பண்ணக்கூடிய தாம்பாளத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கட்டை தர்பையை ஒரு 3 3 கட்டை தர்பை தாம்பாளத்தில் சென்டராக நடுவில் 2 பக்கமும் வச்சுக்கோங்க. நடுவில் தர்ப்பணம் பண்ணக்கூடிய கூர்ச்சம் இருக்குல்வா, அந்த கூர்ச்சத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு 2 எள்ளை கையில் எடுத்துக்கோங்க.
உஷந்தஸ்த்வா நிதீமஹி உஷந்தஹ சமிதீமஹி உஷன் உஷத ஆவஹ பித்ருன் ஹவிஷே அத்தவே அஸ்மின் கூர்ச்சே வர்க்கத்வய பித்ருன் ஆவாஹயாமி. இதில் கையில் வச்சுட்டுருக்கிற எல்லை அந்த கூர்ச்சத்தில் மறித்து போடணும். போட்டதுக்கப்புறம் ஒரு 3 கட்டத்தர்பியை கையில் வச்சுக்கணும். மந்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கூர்ச்சத்து மேலே வைக்கணும். ஆயந்துனஹ பிதரஹ சௌம்யாசஹ அக்னிஷ்வாத்தாஹ பதிபிஹ தேவயானைஹ அஸ்மின் யஜ்ஞே ஸ்வதயா மதந்தோ அதிப்ரவந்தோ தேஹவந்தோ அஸ்மான் வர்க்கத்வய பித்ரூணாம் இதமாசனம்.
இந்த கட்டத்தில் போய் அந்த கூர்ச்சத்தை மேலே வச்சுடுங்கோ. 2 எள்ளு எடுத்து அந்த கூர்ச்சத்தில் மறித்து போடுங்கோ. சகலாராதனை சுவர்ச்சிதம். இப்போ மேற்கொண்டு தர்ப்பணங்கள் பண்ண போகிறது. முதல்ல அப்பாவளி கோத்திரம், அந்த 3 3 6 பேருக்கு தர்ப்பணம் பண்ண போகிறது. அப்பாவோட கோத்திரம் சொல்லுங்கோ. கோத்ரான் அப்பாவோட பேர் சொல்லுங்கோ. ஷர்மணஹா வசுரூபான் பித்ரூன் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி. கோத்ரான் அப்பா பேர். ஷர்மணஹா வசுரூபான் பித்ரூன் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி. கோத்ரான் அப்பா பேர். ஷர்மணஹா வசுரூபான் பித்ரூன் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி. இப்போ அடுத்து தாத்தா பேர். கோத்ரான் ஷர்மணஹா ருத்ரரூபான் பிதாமகான் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி. கோத்ரான் ஷர்மணஹா रुद्ररूपान् पितामहान् स्वधा नमस्तर्पयामि। गोत्रान् शर्मणः रुद्ररूपान् पितामहान् स्वधा नमस्तर्पयामि।
இப்போ அடுத்த தாத்தாவோட பேர்.
கோத்ரான் शर्मणः आदित्यरूपान् प्रपितामहान् स्वधा नमस्तर्पयामि। गोत्रान् शर्मणः आदित्यरूपान् प्रपितामहान् स्वधा नमस्तर्पयामि। गोत्रान् शर्मणः आदित्यरूपान् प्रपितामहान् स्वधा नमस्तर्पयामि।
இப்போ அம்மா இல்லாதவா அவா மாத்திரம் தர்ப்பணம் பண்ணுங்கோ. கோத்திரம் சொல்லுங்கோ.
கோத்ராஹ
அம்மா பேர்.
நாம்னீஹ வசுரூபாः மாத்ருः स्वधा नमस्तर्पयामि। गोत्राः नाम्नीः वसुरूपाः मातृः स्वधा नமஸ்தர்ப்பயாமி। கோத்ராः நாம்னீः வசுரூபாः மாத்ருः स्वधा नमस्तर्पयामि।
இப்போ அடுத்த பாட்டியோட பேர்.
கோத்ராः நாம்னீः ருத்ரரூபாः பிதாமஹி स्वधा नमस्तर्पयामि। கோத்ராः நாம்னீः ருத்ரரூபாः பிதாமஹி स्वधा नमस्तर्पयामि। கோத்ராः நாம்னீः रुद्ररूपाः பிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பயாமி. இப்போ அடுத்த பாட்டிக்கு கோத்ராஹ நாம்னீஹ ஆதித்யரூபாः பிரபிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ ஆதித்யரூபாः பிரபிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ ஆதித்யரூபாः பிரபிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ அம்மா இருக்கிறவா அவா தர்ப்பணம் பண்ண வேண்டியது. அதாவது பாட்டி, கொள்ளு பாட்டி, அதுக்கு மேலே உள்ளவா பேர் சொல்லி தர்ப்பணம் பண்ணணும்.
கோத்ராஹ நாம்னீஹ வசுரூபாः பிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ வசுரூபாः பிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ வசுரூபாः பிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ அடுத்த பாட்டிக்கு
கோத்ராஹ நாம்னீஹ ருத்ரரூபாः பிதுः பிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ ருத்ரரூபாः பிதுः பிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ ருத்ரரூபாः பிதுः பிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ ஆதித்யரூபாः பிதுः பிரபிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னீஹ ஆதித்யரூபாः பிதுः பிரபிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராः நாம்னீஹ ஆதித்யரூபாः பிதுः பிரபிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ அம்மாவழி கோத்திரம், அதாவது அம்மாவோட அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா, அம்மாவோட அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி, இவ 6 பேருக்கு தர்ப்பணம். அம்மாவோட கோத்திரம் சொல்லுங்கோ.
கோத்ரான் ஷர்மணஹ வசுரூபான் மாதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரான்
தாத்தா பேர்,
ஷர்மணஹ வசுரூபான் மாதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரான் ஷர்மணஹ வசுரூபான் மாதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ அடுத்த தாத்தாக்கு
கோத்ரான்,
அடுத்த தாத்தா பேர்
ஷர்மணஹ ருத்ரரூபான் மாதுः பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரான் ஷர்மணஹ ருத்ரரூபான் மாதுः பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரான் ஷர்மணஹ ருத்ரரூபான் மாதுः பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ அடுத்த தாத்தாக்கு
கோத்ரான் ஷர்மணஹ ஆதித்யரூபான் மாதுः பிரபிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரான் ஷர்மணஹ ஆதித்யரூபான் மாதுः பிரபிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரான் ஷர்மணஹ ஆதித்யரூபான் மாதுः பிரபிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ பாட்டி பேர் சொல்லணும்.
கோத்ராஹ नाम्नीः वसुरूपाः मातामही स्वधा नमस्तर्पयामि। गोत्राः नाम्नीः वसुरूपाः मातामही स्वधा नमस्तर्पयामि। गोत्राः नाम्नीः वसुरूपाः मातामही स्वधा नमस्तर्पयामि।
இப்போ அடுத்த பாட்டியோட பேர்.
கோத்ராः நாம்னீः रुद्ररूपाः मातुः पितामही स्वधा नमस्तर्पयामि। गोत्राः नाम्नीः रुद्ररूपाः मातुः पितामही स्वधा नमस्तर्पयामि। गोत्राः नाम्नीः रुद्ररूपाः मातुः पितामही स्वधा नमस्तर्पयामि।
இப்போ அடுத்த பாட்டிக்கு.
கோத்ராः नाम्नीः आदित्यरूपाः मातुः प्रपितामही स्वधा नमस्तर्पयामि। गोत्राः नाम्नीः आदित्यरूपाः मातुः प्रपितामही स्वधा नमस्तर्पयामि। गोत्राः नाम्नीः आदित्यरूपाः मातुः प्रपितामही स्वधा नमस्तर्पयामि। ज्ञाताज्ञात वर्गद्वयपितॄन् स्वधा नमस्तर्पयामि। ज्ञाताज्ञात वर्गद्वयपितॄन् स्वधा नमस्तर्पयामि। ज्ञाताज्ञात वर्गद्वयपितॄन् स्वधा नमस्तर्पयामि। ऊर्जं वहन्तीः अमृतं घृतं पयः कीलालं परिश्रुतं स्वधास्थ
தர்ப்பயத மே வர்க்கத்வய பித்ரூன் திருப்யத திருப்யத திருப்யத. எல்லா ஜலமும் விட்டுட்டு பூணுல சரியாக போட்டுக்கணும். கையில் எள்ளு இல்லாமல் ஜலம் விட்டு கொஞ்சம் அலம்பிக்கோங்கோ. பூணுல சரியாக போட்டுண்டு இப்போ நீங்கள் தர்ப்பணம் பண்ணின தாம்பாளத்தை பிதற்களை பிரார்த்தனை பண்ணிட்டு 3 பிரதட்சணம் வரணும். தேவதாபியா பிதృభ்யश्च மகாயோகிभ्यः ஏவ ச நமஸ்வதாயை ஸ்வாஹாயை நித்யமேவ நமோ நமஹ. யானி கானி ச பாபானி ஜன்மாந்தர கிருதானி ச தானி தானி வினஸ்யந்தி பிரதட்சிண பதே பதே. இப்போ பூணில் இடம் பண்ணிக்கோங்க. 2 எள்ளு எடுத்து அந்த தர்ப்பணம் பண்ணின கூர்ச்சம் இருக்குல்லவா, அதில் அந்த எள்ளை மறித்து போடுங்க. வர்க்கத்வய பிதிருபியோ நமஹ. இந்த எள்ளை மறித்து போட்டுட்டு பூணில் சரியாக போட்டுக்கணும். சரியாக போட்டுண்டு அபிவாதையை சொல்லி நமஸ்காரம் பண்ணணும். அபிவாதையே. நமஸ்காரம் பண்ணின பிறகு உட்காந்துக்கோங்க. பூணில் இடம் பண்ணிக்கோங்க. 2 எள்ளு எடுத்துக்கோங்க. உஷந்தஸ்துவா நிதீமஹி உஷந்தஹ சமிதீமஹி உஷன் உஷத ஆவஹ பிதೃன் ஹவிஷே அத்தவே அஸ்மாத் கூர்ச்சாத் வர்க்கத்வய பிதೃன் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. இந்த கையில் இருக்கக்கூடிய எல்லை அந்த கூர்ச்சத்தில் மறித்து போட்டுடுங்கோ. அந்த கூர்ச்சத்தை பிரிச்சுடுங்கோ. முடிச்ச பிரிச்சுட்டு எல்லா தர்பையும் வலது கையில் வச்சுக்கோங்கோ. இந்த கிண்ணத்தில் மீதி இருக்கக்கூடிய எள்ளு எல்லாத்தையும் வலது கையில் போட்டுக்கோங்கோ. பஞ்சபாத்திரம் முழுசாக தீர்த்தம் எடுத்துக்கோங்கோ. இப்போ எல்லாத்தையும் மறிச்ச மாதிரி எல்லா ஜலமும் தர்ப எள்ளு எல்லாத்தையும் மறிச்ச மாதிரி விடணும். மந்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏஷாம் நமாதா நபிதா நபந்துஹோ நான்யகோத்ரிணः
ते सर्वे तृप्तिमायान्तु मया उत्सृष्टैः कुशोदकैः।
எல்லா ஜலத்தையும் விட்டுடுங்கோ.
திருப்யத திருப்யத திருப்யத.
எல்லா ஜலத்தையும் விட்டுட்டு தர்ப எள்ளு எல்லாத்தையும் தாம்பாளத்தில் விட்டுடுங்கோ. கையில் எள்ளு இல்லாமல் ஜலம் விட்டு நன்னா அலம்பிக்கோங்கோ. பூணூலை சரியாக போட்டுக்கோங்கோ.
இந்த சில்லற காயின் துளசியை கையில் வச்சுக்கோங்கோ. ஹிரண்யகர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் விபாவசோஹோ அனந்த புண்ணியபலதம் அதசாந்திம் பிரயச்ச மே. திலதர்ப்பண சாத்குண்யார்த்தம் யதாசக்தி இதம் ஹிரண்யம் ஆச்சார்யாய துப்யமஹம் சம்பிரததே. அந்த காயினை கீழே விட்டுடுங்கோ. இப்போ பவித்திரத்தை கழட்டி வலது காதில் வச்சுண்டு ஆச்சமனம் பண்ணுங்கோ. ஆச்சமனம் பண்ணின பிறகு பவித்திரத்தை பிரிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு தடவை ஆச்சமனம் பண்ணுங்கோ. ஆச்சமனம் பண்ணி முடித்த பிறகு நெத்திக்கு விபூதி இட்டுண்டு சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணுங்கோ. ஹர நம பார்வதீபதயே, ஹர ஹர மகாதேவா.